Hello friends, welcome to Karunya Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு நம்ம மத்தி மீனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். உப்பு போட்டு மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு அஞ்சு கத்திரிக்காய், ஒரு பாதி மாங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். புளியை நல்லா கரைச்சிட்டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி ஒன்று நல்லா கரைச்சிக்கலாம் நம்ம கூட்டி வச்சுருக்க குழம்புல. இப்போது மண் சட்டியில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் வடவம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டிலே போட்ட வடவம். வடவம் நல்லா பொரிஞ்சதும் மூணு வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி வதங்கினதும் கத்திரிக்காவை ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கூட்டி வச்சுருக்க குழம்பை ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மிளகாத்தூள் வாசனை போனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனையும் ஆட் பண்ணிடலாம். மீன் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம மாங்காவையும் ஆட் பண்ணிடலாம். மாங்காய் வந்து சூட்லேயே வந்து வெந்துடும். கொஞ்சமாக கறிவேப்பிலை, மீன் உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீன் குழம்பு ரெடி. இப்போ நல்லா சுட சுட ஒயிட் ரைஸ் போட்டு நல்லா சுட சுட மத்தி மீன் குழம்பு ஊற்றிக்கலாம். கூடவே சைட் டிஷ்க்கு வந்து சொரா புட்டு. சொரா புட்டு ரெசிபி வீடியோ வந்து உங்களுக்கு நான் வந்து நேற்றே ஷேர் பண்ணியிருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.